சமீப காலமா திருவண்ணாமலை கோவில்ல வந்து தெலுங்காரங்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கு முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்ற ஒரு கோல் டிவி கட்சி வந்து பார்த்தோன்னா என் மேல வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, கம்ப்ளைண்ட் எங்க தெரியுமா கொடுக்கணும்? ஆந்திரா, தெலுங்கானா, அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். என்னமோ நான் என்னமோ உங்க ஊர்ல உட்காந்துக்கிட்டு இந்த நிலம் எங்களுது, இந்த வீடு எங்களுது, இந்த ஊர் எங்களுது அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு இந்த விஷயம். என் ஊருக்குள்ள வந்து பிச்சை எடுக்கிறதுக்காகவும் பிழைக்கிறதுக்காக வந்த கூட்டம் தான் நீ, சரியா? ஏன்டா எங்களோட உரிமைகளை கைய வைக்கிற, ஏன்டா எங்களோட மக்களுடைய அரசியல கைய வைக்கிற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறவன் நானே. நான் கேள்வி கேட்டதுக்கு நீ வந்து என் மேல வந்து கேஸ் கொடுப்ப அப்படின்னு சொன்னா கேஸ் போட்டுக்கோ, பிரச்சனை கிடையாது, சரியா? நான் ஒரு கேஸ் ஒண்ணு போடுவேன். என்ன தெரியுமா? திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வந்து தமிழர்களுடைய கோவில், தெலுங்காரங்க வந்து பார்த்தா அதை திருடிட்டு இப்போ வந்து உட்காந்துருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கேஸ் ஒன்று போடுவேன். எங்க? சுப்ரீம் கோர்ட்ல போய் போடுவேன். அதாவது வந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தமிழர்களுடைய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கல்வெட்டு சான்று இருக்கு, நிறைய சர்டிபிகேட் இருக்கு. ஏன் அந்த கோவில் வந்து பார்த்தா சுந்தர சோழனால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வரலாறு வந்து எங்ககிட்ட இருக்கு. அதை மட்டும் நான் வெளியிட்டேன்னு ஏன் ஒட்டுமொத்த ஆந்திரா கவர்மெண்ட் ஆடி போயிடும் அப்படியே. இதே மாதிரி தான் ஊடுருவனா சிங்களன், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவி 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 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குமிச்சான் சிங்களன். இன்னைக்கு வந்து பார்த்தா தெலுங்காரங்க நம்முடைய தமிழ்நாட்டை ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஏன் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்களை வந்து பார்த்தா தெலுங்காரங்களா இருக்காங்க. இதை நான் கேட்டேன் என்று சொன்னால் இவர் வந்து கலவரத்தை ஏற்படுத்துறாரு, பிரிவினைவாதம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என் மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த அளவுக்கு நீங்க வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஆட்கள் தமிழர்களுக்கு சேர வேண்டிய நியாயமான உரிமைகளும் நியாயமான வேலை வாய்ப்புகளையும் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வழக்கு பதிவு செய்யணும் இல்லையா? அதை மட்டும் ஏன் டிலே பண்றீங்க? அப்போ இந்த மண்ணுக்கானவன் இந்த மக்களுக்கானவன் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டான் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து கோவம் வருது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இனிமே வந்து பார்த்தீங்கன்னா என் கேள்விகள் எல்லாம் வந்து ரொம்ப மோசமா இருக்கும்.